Information is wealth.
அண்ணா
அண்ணா ஒரு டீ சக்கரை தூக்கலா.
ஒரு முலாமல ஜூஸ். எப்படிதான் டீ குடிக்கிறீங்களோ தெரியல.
அடிக்கிற வெயில் தலை வலிக்குது.
தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா. இப்போதான் ரிலாக்ஸா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு, டென்ஷன் இல்லாம இருக்கு டீ குடிச்சதுக்கு அப்புறம்.
அந்த டீ அப்படி என்ன இருக்குன்னே தெரியல. நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டுட்டேன். டீ குடிச்சா ரிலாக்ஸ் ஆகுதுங்கிறாங்க, டீ குடிச்சா ஸ்ட்ரெஸ் போகுதுன்றாங்க. பா
தலைவலியா இருக்குது கவி, அதான் டீ குடிச்சேன்.
நான் ட்ரிப் போயிருந்தேன்லக்கா ஒரு டைம், அப்ப கோல்டு டீ குடிச்சேன்.
என்னடி சொல்ற?
கோல்டு டீயா?
ம்,
கோல்டு காஃபி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன கோல்டு டீ?
அதை பத்தி நீ கேள்விப்பட்டது இல்லையாக்கா?
தெரியாதே.
சரி நான் சொல்றேன்.
ம் ஆமா கவி, டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது சொன்னீல, ஏதோ டீயை பத்தி சொல்றேன்னு, என்னது இது?
அந்த டீ இல்லக்கா, கொம்புச்சா.
கொம்புச்சா? ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அதை.
அதாவது கொம்புச்சா அப்படிங்கிறது டீல கூட ஒரு வகையான பூஞ்சை அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இது வந்து புளிக்க வைக்கப்பட்ட ஒரு தேநீர்க்கா.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். டீ யாராவது குடிக்க வைப்பாங்களா?
அதுல கூட ஒரு டேஸ்ட் இருக்குக்கா.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைனாக்காரங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இதை. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான்லாம் இது ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு.
ம்
கொம்புச்சா டீக்கு அவ்வளோ ஒரு தனி ஸ்பெஷலே இருக்குக்கா. அப்ராட்ல பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இந்த கொம்புச்சா டீ அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலாவே இருக்கு.
ம் ம் ம்
இது எல்லா மக்களுமே விரும்பி அருந்தக்கூடிய ஒரு தேநீரா இருக்குக்கா.
ஆமா, இது நம்மளும் குடிக்கலாம் கவி, இது நம்ம வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணலாம்.
உனக்கு தெரியுமா?
நான் தான் எனக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேனே.
ஓ சரி சரி, அப்ப என்ன எப்படின்னு சொல்லு. ம்
ம் இந்த கொம்புச்சா பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா, நமக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிட்டு அதை சாதாரண டீ தூளும் சர்க்கரையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சிடணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்ணாடி பாட்டில் இருக்கு பார்த்தியா, அது உள்ள வந்து எந்த தண்ணிலாம் இல்லாமல் காட்டன் துணியில் நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அந்த ஆற வச்சு தேநீர் எடுத்து ஊற்றிடணும். அதில் ஸ்கூபின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸ்ட், அது அந்த ஸ்கூபியை வந்து கையில் தொடாமல் நம்ம என்ன பண்ணணும்னா சேஃபாக உள்ள பாட்டிலில் வச்சிடணும். வச்சுட்டு மேலே வந்து ஒரு காட்டன் துணியால் லப்பர் பேண்ட் போட்டு நல்லா மூடி வச்சிடணும். ஆஃப்டர் த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கும், வளர்ந்து அடர்த்தியாக இருக்கும்.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்கூபி வந்து ரெண்டு மூணாக பிரிஞ்சிரும். அப்படி பிரிஞ்ச ஸ்கூபி நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கொம்புச்சா யூஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஸ்கூபியை நீங்க தரலாம்.
ஆமாக்கா, நிறைய பேத்துக்கு இந்த கொம்புச்சா அப்படிங்கிறத பத்தி தெரியாம தான் இருந்திருக்கும். இந்த வீடியோ மூலியமா கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா Kavi, information is very important.
Information is wealth. Okay, இதுல செகண்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துட்டு, அதாவது சிட்ரிக் அமிலம் அதிகமா இருக்கக்கூடாது, ஆப்பிள், பைனாப்பிள் இந்த மாதிரி எடுத்துட்டு ஜூஸ் பண்ணி எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
இதை ஒரு எம்டி கண்ணாடி கிளாஸ்ல பாத்தீங்கன்னா பாதி ஜூஸ் பாதி கொம்புச்சாவை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா ஸ்பேஸ் விட்டுறணும்.
ம்
அந்த ஸ்பேஸ் எதுக்காக அப்படின்னா, இது ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும், அதனால அந்த ஸ்பேஸ் விட்டுறணும்.
ம் ம்
இதை டூ த்ரீ வீக்ஸ் நம்ம வந்துட்டு ஃபெர்மெண்டேஷன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல குடிக்க ஆரம்பிக்கலாம்.
ம்
இது குடிக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு சுவையோட தான் இருக்கும்.
ம் ம்
இதோட செகண்ட் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடும்.
ம்
அக்கா, இந்த ஸ்கூபி ஸ்கூபின்னு சொல்றாங்களேக்கா, அப்படின்னு என்னன்னு மக்களுக்கு சொல்றியா? அது எங்க கிடைக்கும்,
ஸ்கூபி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த கொம்புச்சா ரெடி பண்ணுவாங்கல்ல அவங்ககிட்ட இருந்து ஸ்கூபி வாங்கிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஸ்கூபி நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம்.
எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லிடுறியா?
சொல்லிடுறேன். இப்போ இந்த ஸ்கூபி வந்து வீட்டிலேயே தயாரிக்கலாம் சொன்னேன்ல, எப்படின்னா நம்ம கொம்புச்சாக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணோமோ அதே ப்ராசஸ் தான். தண்ணியில நம்ம கொஞ்சமாக டீ தூள் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அங்கே என்னன்னா நொதித்தல் மூலியமா ஸ்கூபி வந்து தானாவே வளரும்.
ம்
அந்த ஸ்கூபி வந்து எப்படின்னா அந்த டீ தேநீர்ல இருக்கிற சர்க்கரையை சாப்பிட்டு ஒரு நல்ல பாக்டீரியாவா நமக்கு இருக்கும்.
ம் அந்த ஸ்கூபி என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அவங்க அதை போட்டு வளர்த்து கொம்புச்சா டீயா வந்து குடிச்சுப்பாங்க.
ஆமா, குடிச்சுப்பாங்க.
இப்போ நம்ம அந்த கொம்புச்சா டீ எடுத்துக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்ம ஸ்டொமக்ல எப்பவும் ஒரு நல்ல பாக்டீரியா இருக்குங்க. அதுக்கு பேர் என்னன்னா கட் பாக்டீரியா. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து நல்ல உணவுகளை மட்டும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும், கழிவுகளை வந்து வெளியேற்றிடும். இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்ப வந்து சமநிலையா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஸ்டொமக்ல ஒரு நல்ல பாக்டீரியா இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்ஸ், அதாவது இந்த கொம்புச்சா டீ குடிக்கிறது மூலியமா இன்க்ரீஸ் ஆகுங்க. சுகர் பேஷண்ட் இந்த கொம்புச்சா டீ எடுத்துக்கிறது மூலியமா அவங்களோட சுகர் லெவல் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கொம்புச்சா டீ எடுத்துக்கலாம். இந்த கொம்புச்சா டீ நம்ம எடுத்துக்கிறது மூலியமா நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றுறதுல இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. சரிக்கா, இந்த கொம்புச்சாவை வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை டைம் எடுத்துக்கலாம், எப்பெல்லாம் எடுத்துக்கலாம், எவ்வளவு குவான்டிட்டி எடுத்துக்கணும்?
ம் இப்போ செகண்ட் ஃபர்மெண்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேக்ஸிமம் அந்த கொம்புச்சா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்து நாள் வெளில வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் வெளில வச்சுக்கலாம், அது இன்னும் ஓவர் ஃபெர்மெண்டேஷன் ஆகி கேஸ் ஃபார்ம் ஆகுறதால நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடறோம். ஒரு நாளைக்கு வந்து இந்த கொம்புச்சா வந்து ஒரே தடவையும் குடிக்கலாம், மூணு தடவையும் குடிக்கலாம். நம்ம எடுத்தோடனே நம்ம அதிகமாக குடிக்க முடியாது, அது டேஸ்ட் நமக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு வேலைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு எம்எல் எடுத்திருக்கீங்கன்னா செகண்ட் அதை விட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும், தேர்ட் அதை விட கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி குடிக்கும் பொழுது இது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை குடிச்சிங்கன்னா இது செரிமானத்திற்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும்.
இந்த கொம்புஜால ஆசிட்டிக் ஆசிடும் பாலிபெடல் ஆசிடும் அதிகமா இருக்கிறதுனால நம்ம வயித்துல இருக்கிற கெட்ட பாக்டீரியா வெளியேற்றிடுங்க.
அசிட்டிக். இப்போ இந்த கொம்புச்சா வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டீ தூள் இல்லாமல் க்ரீன் டீலையும் எடுத்துக்கலாம், பிளாக் டீலையும் எடுத்துக்கலாம். க்ரீன் டீல எடுக்கும் பொழுது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதால நமக்கு இம்யூனிட்டி லெவல் டெவலப்மெண்ட் அதிகமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்ஸ் டேமேஜ் ஆகாமல் அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது.
நம்ம எப்படி டீ டெய்லி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி சைனாக்காரங்க அந்த கொம்புஜாவை எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க.
இப்போ இந்த கொம்புச்சா வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு தன்மையுடைய சுவையில் இருக்கிறதால சில பேர் குடிக்க பிடிக்காது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம்னா ரோஸ் பெட்டல்ஸு, ஜிஞ்சர், மின்ட் இதை மூணையும் ஆட் பண்ணி குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அந்த புளிப்பு தன்மை இல்லாமல் காட்டும். ஃபர்ஸ்ட் ரோஸ் பெட்டல்ஸ் குடிக்கும்போது நல்ல ஸ்மெல்ஸ், அந்த ரோஸ் ஸ்மெல்ஸ் நல்லா இருக்கும். இப்போ மின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மின்ட்டு யூஸ் பண்ணி நம்ம கொம்புச்சா குடிக்கலாம். அந்த மின்ட் யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை குறைச்சிரும். தேர்டு வந்து ஜிஞ்சர். இந்த ஜிஞ்சர் ஆட் பண்ணும்போது நம்ம உடலில் இருக்கிற செரிமானத்திற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நாங்க சொன்ன கொம்புஜா மேட்டர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த மேட்டர் தெரியாம தான் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலியமா கண்டிப்பா நீங்க அதை பத்தி தெரிஞ்சிருந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் is wealth செஷன்ல என்ன கண்டென்ட் வேணுமோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னொரு பதிவுல நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரியா, Thank you.
கவிதா. Thank you.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.